ராத்திரி முழுக்க உட்காந்து காப்பி பொடியது எப்படின்னு கத்துக்கிட்டு வந்துட்டேன். முதல்ல எல்லாருக்கும் காப்பியை போட்டு கொண்டு போய் கொடுத்து பேரை வாங்கிடுவோம். பால் எங்க இருக்கும்? ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். எடுத்துட்டு வந்து முதல்ல பாலை ஊற்றி காப்பியை போட்டுருவோம். Madam coffee.
Coffee கொண்டு வர நேரமா இது? நான் தூங்கி முடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா உனக்கு? எட்டு மணிக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ஆமா, எத்தனை மணிக்கு வேலைக்கு வந்தா?
அது வந்து இப்போதாங்க மேடம்.
இப்பதானே? உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? ஆறு மணிக்கெல்லாம் வரணும், காஃபி போட்டு தரணும்னு சொன்னேனா இல்லையா? எட்டு மணிக்கு காஃபி போட்டு வந்து இந்தாங்க மேடம்ங்கிற. டிஃபன் சாப்பிட்ற நேரமே வந்தாச்சு. இப்போ காஃபியை குடிச்சா எப்ப டிஃபன் சாப்பிடுறது?
மேடம் நீங்க பிடிச்சி எல்லாம் உடனே ஓடி போய் செஞ்சுருவேன் மேடம்.
அப்போ என்ன டிஃபன் ரெடி ஆகல? முதல் நாள்ல உன் லட்சணம் என்னன்னு நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி இருந்தா என் வீட்டுல வேலை செய்யறதுக்கெல்லாம் செட் ஆகாது. எனக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். நான் சொன்னா சொன்ன நேரத்துக்கு எல்லாம் தயாரா இருக்கணும். நான் எட்டு மணிக்கு டிஃபன் ரெடியா இருக்கணும்னு சொன்னேன். நீ என்னடா எட்டு மணிக்கு காஃபி எடுத்துட்டு வந்து நீட்டிட்டு இருக்கா? எப்ப நீ டிஃபன் செஞ்சு நான் எத்தனை மணிக்கு சாப்பிடுறது? ஆபீஸ்க்கு நான் எப்ப போறது?
மேடம் நீங்க போய் பல்ல விளக்கி குளிச்சு தயாராகி வாங்க மேடம். நான் ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிருவேன்.
முட்டாள் முட்டாள், நான் என்ன பல் விளக்காம குளிக்காம வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? உனக்கு என்னை பார்த்தா அப்படி தெரியுதோ? நான் எல்லா வேலையும் முடிச்சு ரெடி ஆகி வந்து உட்கார்ந்துருக்கேன். எனக்கு ஆர்டர் பண்றதுக்கு நீ யாரு?
ஐயோ ஆர்டர்லாம் போடல மேடம், அரை மணி நேரத்துக்குள்ள ரெடி ஆயிரும்னு சொன்னேன்.
போ, எனக்கு காஃபியே வேண்டாம். போய் சீக்கிரமா டிஃபனை ரெடி பண்ணு.
ஆ சரிங்க மேடம்.
ஏய்,
மேடம்
நீ பாட்டுக்கு எதுவுமே கேட்காம போற. என்ன டிஃபன் செய்ய போற?
மேடம் இட்லி தோசை.
இட்லி தோசை போடுறதுக்கு நேத்து நீ மாவு அரைச்சி வச்சியா? இல்ல நான் தான் உங்ககிட்ட இட்லி தோசை போடுன்னு கேட்டேனா?
இல்லைங்க மேடம், எல்லாரும் அதைத்தானே விரும்பி சாப்பிடவே, அதான் அதே ரெடி பண்ணிடலான்னு பார்த்தேன்.
என்கிட்ட கேட்காம நீ எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உன் இஷ்டத்துக்கு பண்றதுக்கு இது ஒண்ணு உன் வீடு கிடையாது, என் வீடு. இங்க என் இஷ்டத்துக்கு தான் எல்லாமே செய்யணும்.
ஆ சரிங்க மேடம். என்ன செய்யணும் மேடம் சொல்லுங்க மேடம்.
இடியாப்பம் செய்.
இடியாப்பமா மேடம்?
ஆமா, எதுக்கு சாக்காவுறா?
இடியாப்பம்னா அந்த புழு புழுவா இருக்குமே அதுவா மேடம்?
சே, நான்சென்ஸ். அறிவு இருக்கா? சாப்பிடுறத கொண்டு போய் எது கூட சேர்க்கிற?
அது சேக்கையில மேடம், அப்படி இருக்குமே அதுவான்னு கேட்டேன்.
ஏன் இடியாப்பம்னா உனக்கு என்னன்னு தெரியாதோ?
ஆ நல்லா தெரியும் மேடம். நான் இன்னொரு வகையான இடியாப்பம் செய்வேனா, அதான் எந்த இடியாப்பம் தெரியாம அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
நான் இடியாப்பத்துல ஒண்ணுதான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ வேற என்ன இடியாப்பம் செய்வ?
அது இலக்கு போல வரும் மேடம்.
இந்த இலக்கு போல உலக்கு போல எல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு தேவை நார்மல் இடியாப்பம் தான். அதுக்கு ஆட்டுக்கால் பாயா செஞ்சிரு.
ஆட்டுக்காலுக்கு இப்போ எங்க போறது மேடம்?
ஃப்ரிட்ஜில் ஆட்டுக்கால் இருக்கு, அதை எடுத்து ஆட்டுக்கால் பாயாவும் இடியாப்பமும் செஞ்சு சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க மேடம். மேடம், இந்த இடியாப்பத்துக்கு ஊத்தி திங்கக்கு பால் எடுப்பாவளே, அதெல்லாம் வேண்டாமா? பாயாவே தான் வேணுமா?
ஏய், நான் சொல்றதை நீ செய், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது.
ஆ சரிங்க மேடம்.
போ, அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சு டேபிள்ல எடுத்து வைக்கணும்.
ஆ சரிங்க மேடம்.
ராணி.
மச்சான் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ என்னங்க?
அது வந்து மச்சான்.
ஏய், என்ன மச்சான் கொச்சானிக்கிட்டு? ஒழுங்கா என் புருஷனை சார்னு கூப்பிடு. நீ இந்த வீட்டு சமையல்காரி, அவரு இந்த வீட்டு முதலாளி. ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு மேடம்.
போ, போய் நான் சொன்னதை செஞ்சு எடுத்துட்டு வா. மச்சானா மச்சான், இனி சேருங்க வார்த்தை தவிர வேற எந்த வார்த்தையும் வாயில வரக்கூடாது. போ.
ஆ சரி மேடம். சார் காப்பி இந்தாங்க.
ஏய், ஆறி போன காஃபி அவர் கொடுப்பியா? அதுவும் எட்டு மணிக்கு. உன் பழக்க வழக்கம் செய்க ஒன்றும் சரியில்லை. இதை கொண்டு போய் தூர கொட்டு. டிஃபனை ரெடி பண்ணி சீக்கிரமா எடுத்துட்டு வா, நாங்க டிஃபனே சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ சரி மேடம்.
ராணி என்ன இதெல்லாம்? அந்த பிள்ளை எதுக்கு மிரட்டிட்டு இருக்கா? ஏன் அவ இங்க வந்திருக்கா? வேலைக்கு சேர்த்திருக்கியோ?
உங்களுக்கு வேற அவளை பார்த்தா எப்படி தெரியுது? அவ இந்த வீட்டுல சமையல்காரியா வேலைக்கு சேர்ந்திருக்கா. அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கிடுங்க. அவ கூட உரிமையெல்லாம் பேசக்கூடாது. அவ நம்மளுக்கு சொந்த பந்தெல்லாம் கிடையாது. அவ வேலைக்காரி, நம்ம முதலாளி, அவ்வளவுதான். இனி மச்சான் கிச்சான்னு ஏதாவது சொல்லிட்டு வந்தானே நீங்க பேசக்கூடாது. சேருங்க வார்த்தை தவிர வேற எந்த வார்த்தையும் அவ பேசக்கூடாது.
ஏன் ராணி இவ்வளவு கோவப்படுறா? அவ சொந்தக்காரி தானே, கூப்பிட்டுட்டு போட்டுமே. எல்லா வேலைக்காரங்களும் சார் மேடம் தான் கூப்பிடுறாங்க. அவ நம்ம சொந்தம் தானே, மச்சான் அக்கான்னு கூப்பிட்டாதான் என்ன?
இங்க பாருங்க, வேலைக்காரி வேலைக்காரி தான். அவளை சொந்தக்காரின்லாம் சொல்ல முடியாது. அவ வேலைக்காரி இல்லைன்னாலும் இவளெல்லாம் நான் சொந்தக்காரியை ஏத்துக்க மாட்டேன். உங்க தங்கச்சியோட நாத்தனார் இவ.
அதனாலதான் சொல்றேன் சொந்தம்னு.
எனக்கு உங்க தங்கச்சியே பிடிக்காது. இவெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரி.
அப்படி எல்லாம் சொல்லாத ராணி. நெட்ட மாதிரி என் கூட நல்லா பேசி பழகுன பிள்ளை, அவளை போய் இப்ப சாருன்னு சொல்ல சொன்னா என்ன அர்த்தம்? சின்ன வயசுல இருந்து மச்சான் மச்சான்னு உரிமையா கூப்பிடுவா, நல்லா பேசுவா. இப்படி சொன்னா அவளுக்கும் கஷ்டமா இருக்கும்ல.
இருந்துட்டு போட்டோம், யார் கஷ்டப்பட்டா எனக்கு என்ன? இங்க பாருங்க, இதுக்கு மேல இந்த உறவு முறையெல்லாம் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள யாரும் நடமாடக்கூடாது. நீங்க முதலாளியா நடந்துக்கிடுங்க. அவ வேலைக்காரி அவ்வளவுதான். இனி எப்பயாவது உங்களை மச்சான் என் காதுபட சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும், அப்புறம் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ராணி இத்தனை வருஷம் பழகுன பழக்கம் அது. திடீர்னு மாத்திக்கிட்டு எப்படி சாரு மேடம்னு கூப்பிட்டுட்டு இருக்க முடியும்? என்னைய மட்டும் மச்சான்னு கூப்பிட்டுட்டு போட்டுமே.
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? மச்சானி கூப்பிடால இருக்க முடியாதோ? இப்படி பேசி இருந்தியே இவ்வளவு வேலையை விட்டே தூக்கிடுவேன்.
ராணி எதுக்கு இப்படி பண்றா? வேண்டாம் ராணி, வேலைக்கு இருந்துட்டு போட்டோம், சாருனே கூப்பிட்டுட்டு போட்டோம்.
ஏதோ உங்க அம்மா கூட்டிட்டு வந்தாவளே தான் அவளை வேலைக்கு சேர்த்திருக்கேன். அதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, சரோஜா கூட பேசுறது இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னா இவளெல்லாம் நான் வேலைக்கே சேர்த்திருக்க மாட்டேன். நீங்க என்னடானா சொந்தம் மச்சான் அது இதுன்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கிய. இப்படிலாம் என்கிட்ட பேசியிருந்திய வேலையை விட்டு அவளை அனுப்பிச்சுடுவேன்.
வேண்டாம் ராணி, அந்த பொண்ணு வேலைக்கார பொண்ணாவே இருக்கட்டும். நானும் அவகிட்ட அப்படியே நடந்துக்கிறேன், போதுமா?
ஆ போங்க. மச்சானா மச்சான், இவளுக்கெல்லாம் உறவு முறை சொல்லி கூப்பிட என்ன தகுதி இருக்கு? எங்க லெவலுக்கு எங்கனையாவது கொஞ்சமாவது ஒட்டுவாளா? எனக்கு வேலைக்காரியா இருக்கிறதுக்கே இவளுக்கெல்லாம் தகுதி கிடையாது. ஏதோ அத்தை சொல்லிட்டாவளேன்னு தான் வேலைக்கு சேர்த்து வச்சிருக்கேன். ஒழுங்கா வேலை மட்டும் செய்யாம இருக்கட்டும், வேலையை விட்டே அனுப்பிச்சிரு.
ஐயோ, இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா கேட்காவ. நானே இட்லியும் தோசையும் எப்படி சுடலான்னு பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் தேங்காய் சட்னி வைக்க தெரியும், சாம்பார் கூட எப்படியாவது ஏடா கூடமா வச்சிருவேன். பாயாவை நான் எப்படி வைப்பேன்? ஆயா கூட பார்த்தது கிடையாது. இடியாப்பத்துல போய் எவனாவது ஆயா பாயாவெல்லாம் ஊத்தி சாப்பிடுவானா? சோதனையெல்லாம் இருக்கு, எப்படி சமைக்க? ஆமா, இடியாப்பம் எப்படி நூல் நூலா வரும்? ஒரு சமயம் தோசைக்கு மாவு கலக்கிற மாதிரி கலக்கி நூல் நூலா ஊத்தணுமோ? அப்படிதான் இருக்குமா இருக்கும். ஆனா ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யணும்னு தெரியாதே. பாயாவே தான் சாப்பிடுவாப்ல. இடியாப்பம்னா ரெண்டு சீனியை தூவிட்டு சாப்பிடுவா. எனக்கு எங்க அம்மா அப்படிதான் தருவா. இல்லைன்னா தேங்காய் பால் எடுத்து ஊத்தி சாப்பிடுவா. எங்க மைனி அப்படிதான் செஞ்சு தருவாவே. ஆனா இது அதிசயமாலாம் இருக்கு. இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயாவுக்கு நான் எந்த ஊருக்கு பயணம் போவேன்? பேசாம போன் எடுத்து பாத்துருவோம் எப்படி செய்யணும்னு. நம்மளுக்கு இடியாப்பத்தையும் செய்ய தெரியாது, ஆட்டுக்கால் பாயாவையும் செய்ய தெரியாது. முன்ன பின்ன தின்னு பார்த்தா கூட கிடையாது இந்த பாயாவை. ஒரு சமயம் ஆட்டுக்கால் போட்டு பாயாசம் மாதிரி வைக்க வேண்டியிருக்குமோ? இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் இனிப்பா தானே போட்டு சாப்பிடுவாவே. அந்த மாதிரி ஒரு சமயம் ஆட்டுக்கால் போட்டு பாயாசம் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்களா இருக்கும். என்னமோ ஏதோ போன பார்த்து செஞ்சு கொடுத்து தொலைப்போம். இடியாப்பம் செய்வது எப்படி? ஆட்டுக்கால் பாயாவை செய்வது எப்படி? ஐயோ, ரெண்டத்தையும் ஒன்றா அடிச்சா வராதே, தனித்தனியா அடிச்சு கேட்போம். இடியாப்பம் செய்வது எப்படி? ஆ, அந்த வந்துட்டேன், ஓபன் பண்ணி பார்ப்போம்.
இடியாப்பம் செய்வதற்கு முதலில் இடியாப்ப மாவை எடுத்துக்கொள்ளவும்.
என்னது, இடியாப்பம் மாவை முதல்ல எடுத்துக்கிடணுமா? அப்படி ஒரு மாவு இருக்கா? நான் தோசை மாவுல எல்லாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா, இடியாப்ப மாவு எங்க இருக்கு? ஐயோ, அது எங்க இருக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே. மேடம் போய் கேட்டுருவோம். மேடம்.
என்ன இடியாப்பம் செஞ்சாச்சா? ரெடி ஆயிட்டா?
ஐயோ இல்ல மேடம்,
வேற எதுக்கு வந்தா?
அது இடியாப்ப மாவு எங்க இருக்குன்னு தெரியல மேடம்.
என்னது இடியாப்பம் மாவு தெரியலையா?
இடியாப்ப மாவு மட்டும் இல்ல மேடம், காலைல காப்பி போடக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆயிட்டு. ஒன்று ஒன்றா உங்க வீட்டில் எங்க இருக்குன்னு தேடி தேடி பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு.
நீ ஒரு சமையல்காரினா பார்த்த உடனே எது எது எந்த பொருள்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். இடியாப்ப மாவு கிச்சன்ல இல்லாம வெளியே எங்கேயாவது ஓடியா போயிடும்.
இல்ல மேடம், டப்பா டப்பாவா இருக்கு, மாமாவா இருக்கா, அதான் எந்த மாவு எதுல இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல மேடம்.
அப்போ நீ எதுவுமே என்ன ஆரம்பிக்க கூட இல்லை, போயாவது பண்ணிட்டியா?
இல்ல மேடம், நான் பிரிட்ஜ் பக்கம் போய் ஆட்டுக்கால எடுக்கவே இல்லை.
சரி, நீ எல்லாம் என்ன சமையல்காரி? உன்னைய வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. இது வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட எங்களுக்கு ஒன்னால் தர முடியல.
மேடம் காஃபி போட்டு தந்தேன் மேடம், நீங்க தான் குடிக்கல.
ஆமா, பெரிய சாதனை படைச்சிட்டா எட்டு மணிக்கு காஃபி கொண்டு வந்து. எனக்கு நீ செய்யறதெல்லாம் பார்க்கும்போது வேலை செஞ்சுக்கிட மாட்டேன்னு தோணுது. இன்னைக்கே உன்னைய வேலையை விட்டு தூக்கிடலான்னு தான் தோணிட்டு இருக்கு.
ஐயோ வேண்டாம் மேடம், நான் செய்வேன்.
என்ன செய்வா? ஒரு இடியாப்பம் செய்ய முடியல உன்னால.
மேடம் எது எது எங்க இருக்குன்னு தெரியலங்க மேடம்.
நீ பேசுற கேட்டாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. நீ இடியாப்பம் செய்யவே வேண்டாம். இன்னைக்கு நீ சமைக்கவும் வேண்டாம். இங்க பார், மல்லிகானி ஒருத்தி பத்து மணிக்கு வருவா. அவ தான் வீட்டுக்கு மளிகை ஜாமான் காய்கறி எல்லாம் வாங்கி போடுறவ. சமையலுக்கும் காயெல்லாம் நறுக்கி கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவா. அவகிட்ட எந்த பொருள் எந்தெந்த இடத்துல வச்சிருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்க. வேணும்னா லேபிளே எழுதி ஒட்டிக்க. நாளையில இருந்து அது தெரியல இது தெரியலன்னு என்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. இன்னைக்குள்ள எல்லாத்தையும் ஒழுங்கா கத்துக்க. நாளைக்கு காலையில இருந்து அந்தந்த டைமுக்கு சாப்பாடு டேபிளுக்கு வரணும். வரல அதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல வேலை இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ வேண்டாம் மேடம்.
இங்க பார், இன்னைக்கு சொன்ன மாதிரி காரணம் எதுவுமே எனக்கு சொல்லக்கூடாது. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான சாப்பாடு வந்தாகணும். ஆறு மணிக்கு நீ இங்க இருக்கணும். நான் காஃபின்னு சொல்றதுக்கு முன்னாடி காஃபி என் கைக்கு வரணும்.
ஆ சரி மேடம்.
போ, கிச்சன்ல போய் இரு. எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டே இரு. அவ வந்ததுக்கு பிறகு தெரியாத பொருளை கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆ சரி மேடம்.
சரியான யூஸ்லெஸ். இவெல்லாம் என்ன சமைப்பான்னு எனக்கு தெரியல. நாளைக்கு இவளை பத்தி எல்லாம் தெரியதானே போகுது. ஒழுங்கா சமைக்கலைன்னா வேலையை விட்டு தூக்கிடணும் உடனே. இதுக்கு மேல இவளை வச்சுட்டு சமாளிச்சுட்டு இருக்க முடியாது.
எப்பாடா இன்னைக்கு சமையல்ல இருந்து தப்பிச்சாச்சு. நாளைக்கு சமைச்சு கொடுத்தா போதும். ஆமா மதியம் நம்ம என்னத்தை சாப்பிடுவோம்? அவிய என்ன சாப்பிடியாலோ அதையும் நம்மளுக்கு தருவா சாப்பிட்டுக்கிடுவோம். இன்னைக்கு முழுக்க எப்படியா சமையலை கத்துக்கிட்டு நல்ல சமையல்காரியா ஆயிரணும் இந்த வீட்டுல. ஆமா அனு இந்த வீட்டுல தானே இருக்கதாக சொன்னாவ. சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது. சும்மா இருக்கிறதுக்கு அந்த பிள்ளையார் போய் பார்ப்போம். ஐயோ சும்மா போனா ஏதாவது சொல்லுவாங்களா? ராணியக்க பார்த்தா அவ்வளவுதான். அந்த பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் காப்பி எடுத்துக்கிட்டு போவோம். Anu madam, Anu madam, Anu madam உள்ள வரலாமா?
யாரு? வாங்க. நீங்க யாரு? புதுசா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க தான் காஃபி எடுத்துட்டு வருவாங்க.
ஏன்மே நான் தாங்க மேடம் உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வருவேங்க மேடம்.
எதுக்காக மேடம்லாம் சொல்றீங்க? நான் சின்ன பொண்ணு தான். என் பேரு அனு. அனுனே கூப்பிடுங்க.
ஆ தெரியுங்க அனுங்க மேடம்.
தெரியுமா? என் பேர் எப்படி தெரியும்? ஓ, அம்மா சொன்னாங்களோ?
இல்லை இல்லை எனக்கே தெரியும்.
அப்படியா? சரி, இனிமேட்டு அனு மேடம்லாம் கூப்பிட வேண்டாம், அனுனே கூப்பிடுங்க.
நான் கூப்பிட தயாராக தான் இருக்கேன். உங்க அம்மா ஏசுவாவுல.
அதெல்லாம் எங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்க அனுனே கூப்பிடுங்க.
ஆ சரிங்க அனுங்க, காப்பியும் தாங்க.
எதுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க? எனக்கு உங்களை விட வயசு கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும் எனக்கு தெரியுமே, நான் தான் சின்ன வயசுல பார்த்துருக்கேனே.
ஆ, சின்ன வயசுல என்னை நீங்க பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு என்னைய தெரியுமா? எங்க பார்த்தீங்க? யார் நீங்க? நான் படிச்ச ஸ்கூல் டீச்சரோ?
ஏ டீச்சரா இருந்தா நான் இங்க வந்து காப்பி போடக்கு வருவேன் போல.
என்னது காஃபி போட வந்திருக்கீங்களா?
ஆமா, உங்க வீட்டுக்கு நான் தான் புது வேலைக்காரி, சமையல்காரி.
அப்படியா?
ஆமா ஆமா, என்ன சாப்பிடணும்னு தோணுதோ என்கிட்ட கேட்டு வாங்கலாம்.
சரி, நீ சின்ன வயசுலயே பார்த்துருக்கேன்னு சொல்றீங்களே, எப்ப பாத்தீங்க? எப்படி பாத்தீங்க? என் கூட நீங்க பேசிலாம் இருக்கீங்களா?
ஆ, பேசுறது மட்டும் இல்ல, ஜாலியா விளையாண்டே இருக்கேன்.
அப்படியா? எனக்கு உங்க ஞாபகமே இல்லையே.
எப்படி இருக்கும் நீ சின்ன பிள்ளைல? நீ, நான், சூர்யா, சந்துரு, உன் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து விளையாண்டுருக்கோம்.
அப்படியா? உங்களுக்கு எல்லாரையும் தெரியுது. சூர்யாவை எப்படி தெரியும்?
அட சூர்யா உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல, பாட்டி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அதானே பார்த்தேன், என்னையே மறந்துருக்கா. அப்படி இருக்கும்போது சூர்யா எப்படி ஞாபகம் இருக்கும்? ஆமா, உனக்கு கோடீஸ்வரி சரோஜாத்தை தெரியுமா?
ஆ தெரியும், பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன அவங்கள பார்க்கல.
எல்லாத்தையும் எனக்கு முன்னாடி பாட்டி சொல்லிட்டா போல.
உங்களுக்கு எப்படி எல்லாரையும் தெரியுது?
ஆ, உங்க கோடீஸ்வரி அத்தை வீட்டுல தான் நானே வளர்ந்தேன், இப்போ வரைக்கும் அங்கதான் வளர்ந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னா நீங்க அவங்களுக்கு மகளா?
இல்ல இல்ல இல்ல, உங்க கோடீஸ்வரி அத்தை இருக்காவுல, அவிய புருஷனுக்கு தங்கச்சி நான் தான்.
ஆ அப்படியா? அந்த மாமாவோட தங்கச்சியா நீங்க?
மாமாவா? எங்க அண்ணனை தெரியுமா?
ஆ நல்லா தெரியும். நான் ஒரு தடவை வீட்டுக்கு வந்தப்போ மாமாவை மட்டும் பார்த்தேன். நல்லா பேசினாங்க, காஃபிலாம் போட்டு தந்தாங்க. ஆனா அன்னைக்கு அத்தையை தான் பார்க்க முடியல.
ஓஹோ, வீட்டுக்கெல்லாம் வந்து காப்பிலாம் குடிச்சிட்டியா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தா இப்ப நான் காப்பி போட்டு வந்திருக்கேன், குடி.
ஆமா, அப்படின்னா நீங்க எனக்கு என்ன முறை வேணும்?
எங்க அண்ணன் உனக்கு மாமன்னா நான் உனக்கு சித்தி.
சித்தியா? நீங்களே சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
ஏன் சித்தினா வயசான மாதிரி தான் இருக்கணுமா? எனக்கு வயசு கம்மி தான், சின்ன பிள்ளை தான் இருக்கு. சித்தினே கூப்பிடு, ஆனா உங்க அம்மா முன்னாடி மட்டும் நீ சித்தின்னு கூப்பிட்றாதே.
ஏன் சித்தி?
அவ்வளவுதான், எனக்கு இந்த வீட்டுல வேலை இருக்காது, உனக்கு இந்த வீட்டுல யாரா இருக்காது. ஏன்னா உங்க அப்பாவை இப்பதான் நான் பார்த்து மச்சான்னு கூப்பிட்டேன். அதுக்குள்ள உங்க அம்மா கடுப்பாவே என்ன பிடிச்சி ஏசி விட்டாவே.
எதுக்கு?
அது வந்து உங்க அம்மா பணக்காரவியே, நான் ஏழை. அதுவும் அந்த வீட்டுக்கு சமையல்காரி. அப்படி இருக்கும்போது எப்படி உறவு மாதிரி சொல்லி கூட முடியும்? அவியலுக்கு அது பிடிக்கலையே, அதான் ரொம்ப ஏசி விட்டாவே. அதனால நீ உங்க அம்மா முன்னாடி நீ முறை சொல்லி கூப்பிட்டு விடாத. அக்கா நீ கூப்பிடு, இல்லைன்னா வேலைக்காரின்னு கூப்பிடு. நான் கோவிச்சுக்கிட மாட்டேன், சரியா?
ம் சரி சித்தி.
காப்பி நீயாவது குடிச்சிட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுப்ல.
ஏன் வேற யாரும் குடிக்கலையே உங்க காப்பிய?
எங்க குடிச்சாவ? ஒருத்தர் குடிக்க மாட்டேன்ட்டாவ. நீயாவது குடிச்சு பார்த்துட்டு சொல்லலாம்.
ம் சரி சித்தி. காஃபி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு, தூள் அதிகமா இருக்கு. இப்படி இருந்தா எங்க அம்மாக்கு டென்ஷன் ஆகும். கரெக்டா போடணும். நாளைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க சித்தி.
ஆ சரி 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 அனு, நீயாவது எனக்கு இப்படி சொல்லி தந்தியே. இப்பதான் காப்பி போடுறது எப்படின்னு முழுசா கத்துக்கிட்டேன். நான் வாரேன்.
ம் சரி சித்தி. எனக்கு சித்தினா அப்ப சூர்யாவுக்கு இவங்க அத்தையோ? உடனே போன் போட்டு சூர்யாட்ட சொல்லணும்.